ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன் ரோஸ் செடியெல்லாம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே மதர் பிளான்ட்டு, எல்லாமே சூப்பராக அடர்த்தியாக இருக்குது. எல்லா கலர்ஸும் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கொழுந்தாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக 7 டேஸு செம்மையாக வந்திருக்கு. செடி எல்லாமே ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இன்றைக்கி காலையில் தான் லோடு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வியாபாரி கூட செடி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்டோவில் வந்து இந்த செடி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அட்டி ஃபுல்லாகவே வந்து ரோஸு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட சின்னது, மீடியம், பெருசு, அப்புறம் தொட்டியில் இருக்கிற மாதிரி 14 இன்ச்சு பாட்டில் தொட்டி மதர் பிளான்ட்டு ரோஸ் செடியெல்லாம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 அட்டியில் வந்து இந்த பக்கம் ஒரு 4 அட்டியில் வந்து ரோஸு, 4-5 அட்டியில் ரோஸு. அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 அட்டியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வியாபாரியெல்லாம் வந்து செடிகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அவங்க செடியெல்லாம் வந்து இந்த எடுத்து முன்னாடி வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது ஃபுல்லாகவே வந்து அவங்க தான் எடுத்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் செடி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த இது ஃபுல்லாமே அவங்க தான் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செடியும் அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே ரோஸு பிளான்ட்டு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.